Welcome to Radha Kalai kitchen. Hotel ஸ்டைலில் வெங்காயம் தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அடுப்பில் வாணல் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சமாக இஞ்சி, 5 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கின பிறகு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து வதக்கலாம். இதுமாரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க வெங்காயம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. இப்போ 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு அதே வாணலை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் அதை ஊற்றிட்டா சுவையான hotel style chutney ready. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.